வணக்கம்.
வணக்கம் சுவாமி. இன்னைக்கு என்ன அப்படின்னா நாற்பத்தோராவது நாள் மண்டல விரதங்கள் இன்றையோடி சபரிமலையில் ஆரம்பிக்கிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் மக்களுக்கு எடுத்து சொல்லுங்களேன். சபரிமலை யாத்திரைகள் அதை பற்றி எல்லாத்தையும் எடுத்து சொல்லுங்களேன்.
எல்லாருக்கும் வணக்கம். மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. எல்லாருக்கும் வணக்கம். இவங்க கேட்குறாங்க மண்டல பூஜையினுடைய விவரம் கேட்குறாங்க. மண்டலம் என்று சொன்னால் ஒரு பிரயோகம் பண்ணக்கூடிய மந்திரங்கள். மண்டல பூஜை என்று சொல்லக்கூடியது ஐயப்பனை விரதம் இருக்கக்கூடியது. மொத்தம் வந்து ஐயப்பனை நீங்கள் விரதம் இருக்கிறது வந்து நூற்றி எட்டு நாள் விரதம் இருந்து தான் இருமுடி கட்டி ஜோதி பார்க்குறதுக்கு போவீங்க. அதில் நடுக்கொண்டு வரக்கூடியது தான் நாற்பத்தி ஓராவது நாள் மண்டல பூஜை என்று சொல்லக்கூடியது. அப்படி அந்த நண்ட மண்டல பூஜை என்று சொல்லக்கூடியது வந்து இந்த படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த படி வந்து ஒம்பது நவக்கிரகங்களும் எட்டு திசாக்களும் இருக்குது. ஒம்பது நவக்கிரகம் அப்படின்னு கேட்டால் சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, கேது, குரு, சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் என்று சொல்லக்கூடிய ஒம்பது பேருமே வந்து அதில் இருக்காங்க. அதில் ஒம்பது விதமான கலரு கற்கள் இருக்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு அஷ்டதிக் பாலகர்களும் அந்த படியிலே இருக்காங்க. இந்திரன், அக்னி, யமன், நிகிருது, வாயு, குபேரன், ஈசானம் என்று சொல்லக்கூடிய எட்டு திக்குபாலகர்களும் அந்த பதினெட்டாம் படியில் இருக்காங்க. அந்த பதினெட்டாம் படியிலே வந்து பதினெட்டு படிக்கும் பதினெட்டு விதமான பொருட்கள் இருக்கிறது. பதினெட்டு விதமான சுவாமிகள் இருக்காங்க. அதில் பதினெட்டு விதமான தெய்வங்கள் இருக்கிறது. பதினெட்டு விதமான பொருட்கள், நீங்கள் அணிவிக்கக்கூடிய பொருட்கள், பதினெட்டு விதமான பொருட்களை நீங்கள் அணிவித்து கொண்டிருக்கக்கூடிய பொருட்களும் அதிலே தான் இருக்குது. அதை இறைவனாய் பாவித்து அவர் வந்து ஐயப்ப சாமி ஆகப்பட்டவர் இறைவனாக நாம் நினைத்து கலியுகத்து பரதனாக நமக்கு தோன்றியிருக்கிறார். இதற்கு தான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறது. சுத்த விரதமாக இருக்கக்கூடியது. நாற்பத்தெட்டு நாள் சுத்த விரதமாக இருக்கணும். எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டால், அன்ன ஆகாரம் என்று சொல்லக்கூடியது பச்சரிசினாலே சாதம் சாப்பிட்டு காலையும் மாலையும் குளித்து விட்டு இறைவனை நூற்றி எட்டு சரணங்கள் சொல்லிவிட்டு இறைவனை வழிபாடு செய்யணும். அப்படி கடுமையான விரதம் அது. அந்த விரதத்திலே முக்கியமாக கடைபிடிக்கக்கூடிய விரதம் என்று கேட்டால் சன்னியாசி விரதம் என்று சொல்லக்கூடிய பிரம்மச்சாரி விரதத்தை கடைபிடிக்கணும். இந்த பிரம்மச்சாரி விரதத்தை எவன் ஒருவன் பரிசுத்தமாக கடைபிடிக்கிறானோ அவன் அந்த பதினெட்டாம் படி மேல் ஏற ஏற அவன் பதினெட்டு விதமான கலைகளிலும் ஏறி வருவான், பதினெட்டு விதமான செல்வங்களுக்கும் ஏறி வருவான், பதினெட்டு விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த பதினெட்டாம் படி தான் நமக்கெல்லாம் இப்போது அருள் பாவித்து கொண்டிருக்கிறது.
ஏர்வாடி அருள் தரும் ஸ்ரீ பெரிய நாயகி அம்பாள் சமேத அருள்மிகு திருமழுதீஸ்வரர் திருக்கோயில்.
ஐயப்பன் சாமி கோயிலுக்கு எல்லோரும் போக வேண்டும். இதில் ஒரு பெரிய தாத்பீகம் கொண்டு இருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டால், காந்தமலை ஜோதின்னு அங்கே தான் இருக்கு. அந்த ஜோதியை பார்ப்பதும் அங்கே தான். அந்த மலையினுடைய சுவாசம் கண்டாலே சரீரத்தில் உள்ள வியாதியெல்லாம் நிவர்த்தி ஆயிரும். சன்னியாசி கோலம் கொண்டிருக்கிறார், யோக முத்திரை கொண்டிருக்கிறார். உயிரோடு இன்னைக்கு அந்த இடத்திலே நமக்கு எல்லாத்துக்கும் அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறார். பக்கத்திலே ஹோமகுண்டம் ஒன்று எரிந்து கொண்டே இருக்கும்.
நேரம் காலை ஒன்பது மணி.
நெய்னாலே ஹோமம் நடத்தி கொண்டு இருக்கும். நீங்கள் கொண்டு போகிற நெய்க்காய் இருக்கு பார்த்தீங்களா, இந்த நெய்க்காயை பூரா உடச்சி அதில் தான் போடுவான். கடைசியிலே அந்த நெய்க்காயை எடுத்து அதைத்தான் மையாக்கி நமக்கு எல்லோருக்கும் மை என்று சொல்லி ஒன்று கொடுப்பார். அந்த மையை நெத்தியில இட்டுக்கிட்டாக்க வீட்டில் உள்ள பிரச்சனைகள், கண்திஷ்டிகள், இந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். ஹரிஹரபுத்திரன் என்று சொல்லக்கூடியவர் பதினெட்டு படி ஏறி வந்தால் செய்த கர்மவினை எப்படி நீ வாழ்கிறாயோ, எப்படி நீ கடை சேர்ந்து கொண்டு இருக்கிறாயோ, உன்னுடைய பாதை எப்படி இருக்கிறதோ அந்த பாதையை மாற்றி கொடுப்பது. நீ காலத்திலிருந்து வரக்கூடிய இடத்துல ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு இதை செய்து கொண்டு தான் நீ வர வேண்டும்.
நாம் இன்று இப்படி இருப்பதற்கு நாமே பொறுப்பு.
நல்ல விதமாகவே நாம் அடைய முடியாது.
இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அப்படி நம்மை செய்து கொள்வதற்கான ஆற்றலும் நம்மிடம் உள்ளது.
நல்ல விதமாக போய் அடைய முடியும் அப்படின்னு கேட்டால் அடைவதற்கு இல்லை. ஏன்னு கேட்டால் போகக்கூடிய பாதையிலே முள்ளும் இருக்கும், அந்த இடத்துல பள்ளமும் இருக்கும், மேடும் இருக்கும்.
சுவாமி விவேகானந்தர்.
இதையெல்லாம் கடந்துதான் நாம் செல்ல வேண்டும். அப்படி பாவ ஜென்மங்களாக இந்த மனதிலே அழுக்கை சுமந்து விட்டு இறைவனை பார்க்க முடியாது. அதாவது சன்னியாசியாக இருக்கிறார் அவர், அவர் நித்திய பிரம்மச்சாரி, கேட்டதை உடனே கொடுக்கறதுக்கு இருக்காரு. அப்பேற்பட்டவரை அழுக்கு மனதோடு பார்க்க முடியாது. அதனால தான் ஒவ்வொரு படியாக பதினெட்டாம் படி என்று சொல்லக்கூடிய பதினெட்டு படியிலே ஒவ்வொரு பாதத்தை வைத்து அந்த பாத கமலத்தை அவரை தரிசனம் செய்துவிட்டு அதுக்கப்புறம் ஐயப்ப சாமியை போய் நீங்கள் கும்பிட்றீங்க, நெய் அபிஷேகம் பண்ணுறீங்க இல்லையா? இதற்காண்டி நீங்கள் செய்யக்கூடிய இந்த மண்டல பூஜை, நீங்கள் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், இந்த உலகம் நல்லா இருக்கணும், இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களும் நல்லா இருக்கணும், இயற்கை என்று சொல்லக்கூடிய இயற்கையும் நன்றாக இருக்கணுங்கிறக்காண்டி தான் இந்த ஐயப்ப சுவாமியில் பதினெட்டாம் படிக்கு மண்டல பூஜை என்று நடைபெறுகிறது. இந்த மண்டல பூஜை என்று சொன்னால் பதினெட்டு படியிலையும் ஒவ்வொரு இருமுடி காய் வைப்பாங்க. இருமுடிக்காய் நெய்க்காய் வைப்பாங்க. நடுவில் விளக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் ஏற்றி நடுவில் பூரா இருமுடிக்காய் வச்சு ஒவ்வொரு பூஜைகள் தாந்திரிக முறையாக கேரளாவில் உள்ள சாநித்தியம் பெரிய போத்தியவர்கள், அந்த கோவிலில் உள்ள பெரிய போத்தியவர்கள் பூஜையெல்லாம் செஞ்சு ஆகம விதி முத்திரையெல்லாம் காமிப்பாங்க. இந்த முத்திரையெல்லாம் காமிச்சு அவரை ஈஸ்வரனை ஆபாகனம் செய்து பெருமாளை கூப்பிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றாக ஏற்றி, ஐயா இந்த படியிலே ஆறறிவு படைத்த மனிதர்கள் வருகிறார்கள், அவர்கள் இந்த படியிலே கால் வைத்து ஏறுகிறார்கள், அவர்களுடைய கர்ம வினையை தீர்த்துவிட்டு புனித ஆத்மாவாக மாற்றி வீட்டுக்கு விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த புனிதமான படிதான். அந்த படியிலையும் வைரம், வைரூரியம், கோமேதகம், புஷ்பராகம், இப்படி ஒம்பது விதமான பதினெட்டு விதமான கற்கள்.
பதினெட்டு விதமான கற்கள் நம்ம அணிவிக்கக்கூடிய மாலையில இருந்து எல்லா பொருட்களும் அந்த படியில் இருக்குது. ஸ்தாபனம் ஒரு வைப்ரேஷன், ஒரு காந்தம் அந்த இடத்துல இருக்குது. அதனால் எல்லோரும் மாலை போட்டு ஐயப்ப சாமிக்கு விரதம் இருந்து நீங்கள் இருமுடி கட்டி அந்த பதினெட்டாம் படியை ஒரு பொழுதாவது மிதித்தால் உங்களுக்கு எல்லா விதமான பாக்கியத்தையும் அந்த ஐயப்பன் கொடுப்பார். முக்கியமாக பிரம்மச்சாரி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். ஆசை என்பதை இந்த நூற்றி எட்டு நாள் என்று சொல்லக்கூடிய இந்த பதினெட்டு நாள் அகட்டி ஆக வேண்டும். ஆசையை அகற்றினா தான் அங்கே நமக்கு எல்லாமே கிடைக்கும். அதனால தான் அந்த கோவிலில் மஞ்சமாதாவை கொண்டு போய் அல்லாத வச்சுக்கிட்டான். ஏன் வச்சிருக்கான் மஞ்சமாதாவை? ஏன் பெண்களை வந்து நாடாமல் ஏன் வைத்திருக்கிறான்னு கேட்டா, மனிதன் என்கக்கூடியவன் மாயே என்கக்கூடிய கண்ணாடியை பார்த்து அழகை பார்த்து ரசித்தால் அவன் சிந்தனையை மெதி மயக்கி விடுவான். ஒரு அழகை பார்த்த உடனே நம்ம மெதி மயங்கிரும், நம்ம உள்ளத்தில் இருக்கக்கூடிய பக்தி மார்க்கம் வந்து இழந்துருவோம். அதனால தான் அழகை கொண்டு வந்து வைக்கலை ஆண்டவன் அந்த இடத்துல. எனக்கு அழகு வேண்டான்ட்டான். அழகு என்பது ஒரு பெண் வடிவம், பெண் பாவை. ஒரு கண்ணாடி என்பது ஒரு அழகு இல்லையா? இந்த அழகை நாம் பார்க்க பார்க்க நமக்கு மனம் என்பது குரங்கு தானே. மனிதனுக்கு எல்லா விதமான ஆசைகளும் உண்டு இல்லையா? இச்சை, பாசம், காமம், குரோதம், நீயா நானாங்கக்கூடியது எல்லாமே இருக்கும் மனிதனாய். மனிதனாய் பிறந்தவனுக்கு நிமிடத்திற்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அஞ்சு ஆசை தோன்றி அழியக்கூடியவன் தான் மனிதன். ஆணைக்கு எப்படியோ அது மாதிரி மனிதனுக்கும் உண்டு. அப்பேற்பட்ட அந்த மனதை வந்து சீரழிச்சிடக்கூடாது. அந்த மனதை காமம் எண்ணத்தை மனசில் உற்பத்தி பண்ணிடக்கூடாது. மனதில் ஆண்மகனாகப்பட்டவன் விரத கோலத்தில் இருக்கும்போது பெண்ணை பார்த்து மனம் சஞ்சலம் கொள்ளக்கூடாது. சஞ்சலம் இல்லாமல் வந்து சேர வேண்டும் என்னிடம் அப்படிங்கிறதக்காண்டி தான் அந்த ஐயப்ப சுவாமி பெண்ணை பக்கத்தில் வைக்காம தள்ளி வச்சிருக்கார். அதுவும் சொல்லியிருக்கிறாரு, நான் கல்யாணம் பண்றேன், பெண்ண மாட்டேன்னு நான் சொல்லலை, பெண்ணை நான் ஒதுக்கவில்லை. ஆனால் எப்போது கன்னிமார்கள் கன்னிசாமிகள் என்னுடைய ஆலயத்திற்கு வராமல் இருக்கிறார்களோ அப்போது நான் திருமணம் என்பதை செய்து கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்போ வரையும் காலந்தொட்டு இன்று வரை, நாளை வரை, நாளன்று வரை, இந்த காலம் சூரியன் சந்திரன் இருக்கும் வரை கன்னிமார்கள் என்று சொல்லக்கூடிய கன்னிச்சாமிகள் ஏறிக்கொண்டுதான் இருப்பார்கள். அவர் எப்போதும் நித்திய பிரம்மச்சாரியாகவே இருப்பார். அவர் நமக்கு எல்லா அருளையும் கொடுப்பதற்கு பாக்கியவாதியாக இருக்கிறார். அங்கேதான் பரமேஸ்வரன் இருக்கிறார், அங்கதான் மகாவிஷ்ணு இருக்கிறார், அங்குதான் ஐயப்பனும் இருக்கிறார். எல்லோரும் வாருங்கள், ஐயப்ப சாமிக்கு வாருங்கள், அவரை கண்டு தொழியுங்கள். உங்களுடைய சகல விதமான கர்மங்களையும் நிவர்த்தி செய்வார். நெய்க்காய் அடைத்து வாருங்கள், நெய் அபிஷேகம் பண்ணுங்கள், கற்பூரம் காட்டுங்கள், உங்களுக்கு சகல விதமான குறைகளையும் தீர்த்து வைப்பார். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. பக்த கோடிகளுக்கு வணக்கம். திருச்சிற்றம்பலம்.